السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. وقال رسول الله صلى الله عليه وسلم: صوموا يوم عاشوراء، صوموا يوما قبله أو يوما بعده. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆவியின் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக ஜும்மாவுடைய தினத்திலே இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, சங்கை மிகுந்த முஹர்ரம் மாதத்திலே நாம் இருக்கிறோம். இந்த முஹர்ரம் மாதம்தான் இஸ்லாமிய ஆண்டினுடைய துவக்க மாதமாக இருக்கிறது. இந்த மாதம் பல்வேறு விதமான சிறப்புகளுக்குரிய ஒரு மாதமாக இருக்கிறது. எப்படி ரமலானுடைய மாதம் குர்ஆன் அருளப்பட்டதால் மிகச் சிறப்பிற்குரிய ஒரு மாதமாக இருக்கிறதோ, துல் ஹஜ் மாதம் ஹஜ் பெருநாளை உள்ளடக்கிய, அரஃபாவுடைய தினத்தை உள்ளடக்கிய, ஹாஜிகளெல்லாம் ஹஜ் செய்யக்கூடிய ஒரு நாளாக ஒரு மாதமாக இருப்பதால் துல் ஹஜ் மாதம் எப்படி சிறப்பான ஒரு மாதமாக இருக்கிறதோ, அதே போன்று இந்த முஹர்ரம் மாதம் மிகச் சிறப்பான ஒரு மாதமாக இருக்கிறது. இந்த முஹர்ரம் மாதத்திற்கு சிறப்பு ஏற்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள், அதிலே குறிப்பாக ஆஷுராவுடைய நாள் வருவதால் இந்த முஹர்ரம் மாதம் மிகச் சிறப்பான ஒரு மாதமாக ஆகிறது.
காரணம் என்னவென்று சொன்னால், இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாளிலே தான், ஆஷுராவுடைய தினத்திலே தான் அல்லாஹ் தஆலா உலகத்திலே பல்வேறு விதமான மாற்றங்களை அல்லாஹ் தஆலா கொண்டு வந்தான். அநியாயக்கார ஆட்சியாளர்களை அல்லாஹ் தஆலா அடக்கி ஒடுக்கி அதிகாரத்தை பலமீ பலகீனமானவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த நாள் தான் இந்த ஆஷுராவுடைய நாள். அதனால் இந்த நாள் மிகச் சிறப்பான ஒரு நாளாக இருக்கிறது என்பதாக நாம் வரலாற்றின் வழியாக பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வருகை தருகிறார்கள். மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் எல்லாம் இந்த ஆஷுராவுடைய நாளை மிகச் சிறப்பான ஒரு நாளாக நோன்பு நோற்று அவர்கள் எல்லாம் இந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தவுடனே இந்த மக்களை பார்த்து கேட்டார்கள், இந்த நாளை ஏன் இவ்வளவு சிறப்பான ஒரு நாளாக நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள்? குறிப்பாக இந்த நாளிலே நீங்கள் நோன்பு வைத்திருக்கிறீர்கள், என்ன காரணம் என்பதாக கேட்டபோது அந்த மதீனாவாசிகள் சொன்னார்கள், அந்த மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த யூதர்கள் சொன்னார்கள், இந்த நாளிலே தான் எங்களுடைய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மகத்தான ஒரு வெற்றியை கொடுத்தான், ஃபிரௌனை அழித்தொழித்தான். அந்த நாளை நாங்கள் கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி, சங்கைப்படுத்துவதற்காக வேண்டி இந்த நாளிலே நாங்கள் நோன்பு நோட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதாக அந்த மக்கள் எல்லாம் சொன்னார்கள். நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஃபிரௌனுக்கும் பல்வேறு காலகட்டமாக சண்டைகள் இருந்தது. அந்த சண்டை முடிவுக்கு வரக்கூடிய அந்த நாளிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுமார் ஆறு லட்சம் பனி இஸ்ரவேலர்களை அழைத்துக் கொண்டு எகிப்தை நோக்கி பயணம் செய்கிறார்கள். பயணம் செய்யக்கூடிய அந்த நிலையில தான் அவர்களுக்கு இடையிலே இந்த கடல் குறுக்கிடுகிறது. அந்த கடலை கடக்க வேண்டும். முன்னால் கடல் இருக்கிறது, பின்னால் ஃபிரௌன் வருகிறான். கடலிலே உள்ளே சென்றோம் என்று சொன்னால் அங்கேயும் இறப்பு என்பது உறுதி. பின்னால் வரக்கூடிய ஃபிரௌனிடம் நாம் மாட்டிக்கொண்டோம் என்று சொன்னால் அவனிடத்திலேயும் இறப்பு உறுதி. இப்படி இந்த பக்கமாக கடல், இந்த பக்கமாக ஃபிரௌனுடைய படை, நடுவிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய கூட்டத்தார்களும் அங்கே இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே தான் அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், நீ சரியான ஒரு பாதையை எனக்கு நீ காண்பிப்பாயாக, அந்த பாதையின் மூலமாக எனக்கு வெற்றியை நீ தருவாயாக என்பதாக அவர்கள் துஆ செய்கிறார்கள். துஆ செய்துவிட்டு தன்னுடைய அசாவை எடுத்து அந்த கடலிலே அடிக்கிறார்கள். அந்த கடல் பனிரெண்டு பாகமாக பிரிந்தது என்பதாக வரலாறு சொல்கிறது.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள் அவருடைய கூட்டத்தாரை பார்த்து, நீங்கள் பனிரெண்டு கோத்திரத்தர்களாக இருக்கிறீர்கள், ஒவ்வொரு கோத்திரத்தாரும் ஒவ்வொரு வாயிலே நீங்கள் நுழையுங்கள் கடலுக்குள். கடல் பிளந்து திறந்திருக்கிறது, எல்லோரும் அதற்குள்ளாக நுழைகிறார்கள். நுழைந்து அடுத்த கரை வரைக்கும் அவர்கள் சென்று கொண்டிருப்பதை பின்னால் இருந்து ஃபிரௌன் பார்க்கிறான். ஃபிரௌனுடைய எண்ணம் என்னவாக இருந்தது என்று சொன்னால், நாம் திரும்பி சென்று விடுவோம், இவர்கள் கடலுக்குள் சென்று விட்டு அடுத்த கரைக்கு சென்று விடுவார்கள் என்பதாக அவனுடைய மனம் நாடியது. ஆனால் அல்லாஹ் அந்த நாளை தேர்ந்தெடுத்து விட்டான். அந்த நாள் ஆஷுராவுடைய நாள். அந்த நாளை அல்லாஹ் தஆலா ஃபிரௌனை அழிக்க வேண்டும், மூசாவையும் மூசாவுடைய கூட்டத்தாரையும் பாதுகாக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்து விட்டான், ஏற்கனவே முடிவு செய்து விட்டான். அதனால் அவன் அந்த கடலின் பக்கம் இழுக்கப்பட்டான். ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தார்களும் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், துரத்தி வந்தவர்கள் திரும்பி சென்று விடலாம் என்பதாக ஃபிரௌனுடைய எண்ணம் நாடுகிறது. ஆனாலும் கூட அல்லாஹ்வுடைய விதி ஏற்பாடு அவனை கடலுக்குள் அழைத்து செல்கிறது. அத்தனை பேர்களும் துரை துரத்தி வந்த அத்தனை பேர்களும் இவர்களை பிடித்து விடலாம் என்பதாக கடலுக்குள் நுழைகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய கூட்டத்தார்களும் வெளியே சென்று விட்ட பிறகு இவர்கள் உள்ளே நுழைந்தவுடன் அந்த கடல் மூடுகிறது. அந்த நேரத்திலே தான் ஃபிரௌன் உணர்கிறான், நாம் நினைத்ததை போன்று அப்படியே பின்வாங்கி சென்றிருக்கலாமே. அந்த நேரத்திலே அவன் கதறுகிறான், கத்துகிறான். அந்த நேரத்தில் சொல்லுகிறான், நான் மூசாவுடைய ரப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக சொல்கிறான். திடீரென்று கடைசி தருவாயிலே ஒருவன் அழியக்கூடிய நேரத்திலே ஈமானை ஏற்றுக்கொண்டால் அந்த ஈமானுக்கு எந்த விதமான பலனும் இல்லை என்பதை அவனுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்லாஹ் தஆலா கடைசி நேரத்திலே சொல்லக்கூடிய அந்த ஈமானுக்கு எந்த விதமான பலனும் இல்லை என்ற அடிப்படையிலே அல்லாஹ் தஆலா அவனையும் அவனுடைய கூட்டத்தார்களையும் அழிக்கிறான். ஃபிரௌனை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே அழித்த நாள் தான் ஆஷுராவுடைய நாள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய கூட்டத்தார்களுக்கும் அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுத்த நாள் தான் இந்த ஆஷுராவுடைய நாள். அதனால்தான் அந்த மதீனாவிலே நோன்பு நோற்றிருந்த அந்த மக்கள் எல்லாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இந்த நாளிலே நாங்கள் எங்களுடைய நபி பாதுகாக்கப்பட்டதால் அந்த நாளை நாங்கள் சந்தோஷமான நாளாக கொண்டாடுகிறோம். ஃபிரௌன் அழிக்கப்பட்டதால் அந்த நாளை நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடுகிறோம். சந்தோஷம் என்றால் வான வேடிக்கைகள் அல்ல, பட்டாசு வெடிகள் அல்ல, கூத்தடித்து கும்மாளம் அடிக்கவில்லை, நோன்பு நோற்றார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், உங்களை விட மூசாவை பின்பற்றுவதிலே நான் மிக ஏற்றமானவன். காரணம் என்னவென்றால் என்னுடைய சகோதரர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி என்ற அடிப்படையிலே. ஆகையால் இனி வரக்கூடிய காலங்களிலே நாங்களும் நோன்பு நோற்போம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவாசிகளை பார்த்து சொன்னதோடு மட்டுமல்லாமல், ஒரு கால் கடைசி தருணத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு கால் அடுத்த வருடத்திலே நான் உயிரோடு இருந்தேன் என்று சொன்னால் இந்த ஆஷுராவுடைய தினத்திலே நோன்பு வைப்பதை போன்று இன்னொரு நாளையும் நான் சேர்த்து நோன்பு வைப்பேன் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே தான் நாம் எல்லாம் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறோம்.
ஹாலப்புல் யஹூத வன் நசாரா, யூதர்களுக்கும் நசராக்களுக்கும் நீங்கள் மாற்றம் செய்யுங்கள் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பதால் அவர்கள் வைக்கக்கூடிய அந்த நாளிலே மட்டும் நோன்பு வைக்காமல் ஒரு நாள் முன்னால் அல்லது பின்னால் ஒரு நாளை சேர்த்து வைக்க வேண்டும். ஆஷுராவுடைய தினம் பத்தாவது நாள் என்று சொன்னால் ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று, இந்த இரண்டு நாட்களிலே ஏதாவது இரண்டு நாட்களை தேர்ந்தெடுத்து நாம் அந்த நாளிலே நோன்பு வைக்க வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டதோடு மட்டுமல்லாமல் தானும் நோன்பு நோற்றார்கள். ஆனால் இதுல விதிவிலக்கு இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் நாடினால் இந்த நோன்பை வையுங்கள், இல்லை என்று சொன்னால் விட்டுக் கொள்ளலாம். அந்த அனுமதியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால்தான் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இந்த நோன்பு வைங்க, ரமலானுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் வந்து விடாம வச்ச நோன்பு இந்த நோன்பு என்று சொன்னால் ரமலானுக்கு முன்பாகவே ஆஷுராவுடைய நோன்பு தான் ஏற்கனவே கடமையாக்கப்பட்டிருந்தது. எப்பொழுது ரமலானுடைய நோன்பு ஃபர்லாக்கப்பட்டு விட்டதோ அதற்கு அடுத்த தரஜாவிலே இந்த நோன்பு வந்து விட்டது. ஆனாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முழுக்க வைத்தார்கள். தன்னுடைய தோழர்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் நாடினால் இந்த நோன்பை வைத்துக் கொள்ளலாம், நாடினால் விட்டுக் கொள்ளலாம் என்று சொன்னதின் காரணமாக ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதை கேட்டு பல பேர்கள் நோன்பு வைத்தார்கள், பலரும் நோன்பு வைக்காமலும் இருந்தார்கள். ஆனால் நோன்பு வைப்பது சிறப்பு என்பதாக அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த வகையில இந்த நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வெற்றியை தேடி தந்த நாளாக இருப்பதால் அகங்காரம் பிடித்த ஒரு மிக மோசமான ஒரு ஆட்சியாளனாக இருக்கக்கூடிய ஃபிரௌன் அழிக்கப்பட்ட நாளாக இருப்பதால் இந்த நாள் மிகச் சிறப்புக்குரிய நாளாக இருக்கிறது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்ததாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் வரலாற்று பின்னணியிலே இதே நாளிலே தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஃபிரௌனுக்கும் மத்தியிலே ஒரு விவாதம் நடைபெறுகிறது. நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற ஒரு விவாதம் நடைபெறுகிறது. அப்ப ஃபிரௌன் சொல்கிறான், நான் நினைத்தால் உன்னையும் உன்னுடைய கூட்டத்தார்களையும் அழித்து விடுவேன் என்பதாக சொல்லுகிறான். சூனியக்காரர்களை எல்லாம் அழைக்கிறான். சூனியக்காரர்கள் எல்லாம் வந்து நிற்கிறார்கள். எல்லோரும் கையிலே தடியை வைத்து அந்த தடியை கீழே போடுகிறார்கள். அத்தனையும் பாம்பாக மாறுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கையிலே ஒரே ஒரு தடியைத்தான் வைத்திருந்தார்கள். அந்த தடியை போடுகிறார்கள், அது பெரிய ஒரு பாம்பாக மாறுகிறது. அந்த பாம்பு அத்தனை பாம்பையும் விழுங்கியது. இதை கண்ணுக்கு கண்ணாக பார்த்த, நேருக்கு நேராக பார்த்த அந்த சூனியக்காரர்கள் எல்லாம் வியந்து போய் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ரப்பை மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ரப்பை அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொண்டார்கள். அந்த நாள் இந்த நாள் தான் ஆஷுராவுடைய நாள் என்பதாக வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் தன்னுடைய சமுதாயத்திற்கு மார்க்க பணி செய்தார்கள். ஆனால் அவர்கள் ஏற்றதோ எண்பது சொச்ச நபர்கள் தான் என்பதாகவும் வரலாறு சொல்லுகிறது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். கடைசி காலகட்டத்தில், கடைசி தருணத்திலே நீங்கள் எல்லாம் இஸ்லாத்திற்கு வந்து விடுங்கள் என்பதாக அத்தனை பேர்களையும் அழைக்கிறார்கள். ஆனால் அவருடைய குடும்பத்திலே இருக்கக்கூடியவர்களே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள்.
கடைசி கட்டத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீங்கள் ஒரு கப்பலை உருவாக்கி உங்களிலே யாரெல்லாம் உங்களை ஈமான் கொண்டார்களோ அவர்களை எல்லாம் அதில் அழைத்துக் கொண்டு நீங்கள் இந்த ஊரை விட்டும் கிளம்பி விடுங்கள், இந்த ஊரை நான் அழிக்கப் போகிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லுகிறான். அதுபோன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை உருவாக்குகிறார்கள். அந்த கப்பலின் மூலமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு ஏற்ற ஈமானை ஏற்ற எண்பது சொச்ச நபர்களும் பயணம் செய்கிறார்கள். கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் பயணம் செய்து அவர்கள் ஜூதி என்ற ஒரு மலையை அடைகிறார்கள். அங்கிருந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஈமானை ஏற்றவர்களும் எண்பது சொச்ச நபர்களும் அங்கே இறங்குகிறார்கள். அதற்கு முன்பாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிளம்பிவிட்ட பிறகு அல்லாஹ் தஆலா நாலாபுறத்திலேயும் தண்ணீரை வர வைத்து, வானத்திலிருந்து தண்ணீர் வருகிறது, பூமியிலிருந்து தண்ணீர் வருகிறது, கடல் தண்ணீர் எல்லாம் உள்ளே வந்து விடுகிறது, எங்கெங்கெல்லாம் தண்ணீர் இருக்கிறதோ அத்தனையும் அந்த ஊரை சுற்றி விடுகிறது. கடைசியில் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பேரலையால் அழித்து நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டார்கள். வரலாற்றிலே சொல்கிறார்கள், அந்த காலகட்டத்திலே தான் கடல் மட்டத்தினுடைய உயர்வு அதிகமானது என்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹ் தஆலா முழு உலகத்திலேயும் மிகப்பெரிய ஒரு தண்ணீரால் சூழ வைத்தான் என்பதாக சொல்கிறார்கள். அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய ஈமானை ஏற்றவர்களும் பாதுகாக்கப்பட்ட ஒரு நாள் அன்றைய தினத்திலே தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக இருந்த அந்த மக்கள் எல்லாம் அழிக்கப்பட்ட நாள் என்பதாக வரலாறு சொல்கிறது. வரலாற்றில் ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கூட்டத்தாரிடத்தில் ஈமானையும் இஸ்லாத்தையும் எடுத்து வைக்கிறார்கள். ஈமானையும் இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். ஆனால் அவருடைய கூட்டத்தார்கள் மறுத்து கொண்டிருக்கிறார்கள். ஈராக்குடைய ஒரு பகுதியிலே நைனுவா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதிக்குத்தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டார்கள். நம்முடைய நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் நபியாக அனுப்பப்பட்டார்கள். நீங்கள் அந்த காலகட்டத்திலே வரலாற்றை புரட்டி பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு நாடு இருக்கும், அந்த நாட்டிலே ஏதாவது ஒரு பகுதி இருக்கும், அந்த பகுதிக்கு ஒரு நபி அனுப்பப்பட்டிருப்பார்கள். இன்னொரு பகுதி இருக்கும், அந்த பகுதிக்கு ஒரு நபி அனுப்பப்பட்டிருப்பார்கள். அப்படி ஒரே காலகட்டத்திலே நாலைந்து நபிமார்கள் எல்லாம் அனுப்பப்பட்ட வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. அப்படி ஈராக்கிலே ஒரு பகுதியிலே அனுப்பப்பட்டவர்கள் தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தை பார்த்து சொல்கிறார்கள், நீங்கள் ஈமானையும் இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு இறுதி வெற்றி என்றெல்லாம் சொல்கிறார்கள். அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அந்த மக்களுக்கு எதிராக துஆ செய்கிறார்கள். யா அல்லாஹ், நான் எவ்வளவோ இந்த ஈமானையும் இஸ்லாத்தையும் எடுத்து வைத்து விட்டேன், ஆனால் இவர்கள் ஏற்பதாக தெரியவில்லை, ஆகையால் இவர்களை அழித்து விடு என்பதாக துஆ செய்கிறார்கள். அந்த மக்களிடத்தில் சொல்கிறார்கள், இன்னும் மூன்று நாளிலே உங்களுக்கு வேதனை வந்து இறங்கிவிடும், அதற்குள் நீங்கள் திருந்தி விடுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். அப்பொழுது கூட அந்த மக்கள் என்ன நினைக்கிறார்கள், மூன்று நாள் ஆகட்டும், அந்த மூன்றாவது நாளிலே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஊரிலே இருந்தால் வேதனை வராது என்பதாக நாம் நினைத்துக் கொள்ளலாம். அவர் ஊரை விட்டு கிளம்பி சென்று விட்டார் என்று சொன்னால் வேதனை வந்துவிடும் என்பதாக நாம் நினைத்துக் கொள்ளலாம். அவர் ஊரை விட்டு செல்லட்டும், அதற்கு பிறகு நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொள்ளலாம் என்றெல்லாம் ஒரு முடிவிலே இருந்தார்கள். மூன்றாவது நாளுடைய இரவிலே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் ஊரை விட்டு வெளியே சென்று விடுகிறார்கள். அதிகாலையிலே பார்க்கிறார்கள், மேகம் கருமேகம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
மிகப்பெரிய ஒரு பயத்திலே அச்சத்திலே அந்த மக்கள் எல்லாம் ஆகிவிட்டார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா அவர்களை பாதுகாக்கிறான். அந்த மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க? ஒன்றாக ஒரு இடத்திலே ஒன்று கூடி அழுது அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறார்கள். நாங்கள் அநியாயம் செய்து விட்டோம், நாங்கள் அக்கிரமம் செய்து விட்டோம், ஒரு நபிக்கு மாறு செய்து விட்டோம், யா அல்லாஹ் எங்களை மன்னித்து விடு என்பதாக அவர்கள் அழுததோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய பிள்ளைகளையும் அழ வைத்தார்கள். எல்லோருடைய அழுகையும் அல்லாஹ் தஆலா கேட்டு அன்றைய நாளிலே அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்தார். இதுதான் வரலாற்றிலே சொல்வார்கள், கடைசி காலகட்டத்தில் கடைசி நேரத்தில் ஒருவன் ஈமானை ஏற்பதாக இருந்தால் அந்த ஈமானை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தாருக்கு மட்டும் அல்லாஹ் தஆலா விதிவிலக்காக கடைசி கட்டத்தில் வேதனை இறங்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர்கள் கேட்ட துவாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டு அவருடைய வேதையை வேதனை அல்லாஹ் தஆலா விலக்கினான் என்பதாக வரலாறு சொல்கிறது. அப்படி விலக்கப்பட்ட நாள் தான் இந்த ஆஷுராவுடைய நாள். மிகச் சிறப்புக்குரிய நாள், மிக கண்ணியத்திற்குரிய நாள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பதினோரு பிள்ளைகளின் மீதும் அதிகமான பாசம் வைத்திருந்தார்கள். அதுல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீது அதிகமான பாசம் வைத்திருந்தார்கள். பத்து பிள்ளைகள் இப்படி முடிவு செய்கிறார்கள், நம்மை விட இந்த யூசுஃபை மட்டும் யாக்கூப் இவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார், நம்முடைய தந்தை இவ்வளவு பாசம் வைத்திருக்கிறாரே என்பதாக நினைத்து தன்னுடைய தந்தையிடமிருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பிரிக்க வேண்டும் என்பதாக பல்வேறு விதமான சூழ்ச்சிகள் செய்து அவரை ஓனாய் அடித்து சாகடித்து விட்டது என்பதாக சட்டையெல்லாம் எடுத்து வந்து கொடுத்து கடைசியில் அவரை தூக்கி ஒரு கிணற்றுல போட்டு அந்த கிணற்றுல போடப்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதுகாக்கப்பட்டு ஒரு சுலைஹா அம்மையார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அரசியினுடைய வீட்டிலே வளர்க்கப்பட்டு பின்னாட்களிலே அங்கே அவர்கள் கனவினுடைய விளக்கத்தை சொன்னதினுடைய அடிப்படையிலே அவர்கள் ஒரு நாட்டினுடைய உணவுத்துறை அமைச்சராக மாறி மிகப்பெரிய ஒரு இடத்திலே சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். பல காலமாக பல நெடுங்காலமாக தன்னுடைய மகனை விட்டு பிரிந்திருந்த யூசுப் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன்களின் மீது மிகப்பெரிய ஒரு கவலையில் இருந்தார்கள். நமக்கு எதிராக இப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சியை செய்து விட்டார்களே, நம்முடைய பிள்ளையை நம்முடைய பிள்ளை நம்மை விட்டும் இவர்கள் பிரித்து விட்டார்கின்ற அந்த ஒரு பயத்திலே, ஒரு அச்சத்திலே, ஒரு கவலையிலே இருந்தார்கள். கடைசியில எல்லாம் முடிந்து விட்ட பிறகு அவருடைய மகன்கள் எல்லாம் தன்னுடைய தந்தையிடத்துல வந்து சொல்கிறார்கள், நாங்கள் தெரியாமல் தவறு செய்து விட்டோம், நாங்கள் உங்களிடமிருந்து அந்த பிள்ளையை பிரிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் பிரித்தோம். ஏனென்று சொன்னால் பத்து பிள்ளைகளிலே ஒரு பிள்ளை அவர், பதினோரு பிள்ளைகளிலே, ஆனால் அவரின் மீது மட்டும் நீங்கள் அதிகமாக பாசம் வைத்திருந்தீர்கள், எங்கள் மீது அவ்வளவு பாசம் இல்லை, அதனால் நாங்கள் பிரிக்க வேண்டும் என்று நினைத்துதான் பிரித்தோம். நீங்கள் இப்பொழுது எங்களிடத்திலே எங்களை மன்னித்தால் தான் அல்லாஹ் தஆலா மன்னிப்பான், தந்தையாகிய நீங்கள் மன்னித்தால் தான் எங்களை அல்லாஹ் மன்னிப்பான். அதனால வந்து நீங்க எங்களை மன்னிச்சிடுங்க, நீங்க அல்லாஹ்ட்ட எங்களுக்காக வேண்டி துவா செய்யுங்கள், எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதாக துவா செய்யுங்கள். காலு யா அபான அஸ்தக்ஃபிர் லனா துனூபனா இன்னா குன்னா ஹாத்திஈன். எங்களுடைய தந்தையே, எங்களுடைய பாவத்திற்காக வேண்டி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள், நாங்கள் பாவிகளாக ஆகிவிட்டோம் என்பதாக அவர்கள் சொன்ன நேரத்திலே ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், மிக விரைவிலே நான் உங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பேன். அவங்க சொன்ன உடனே கேட்கல.
அவங்க கேட்ட உடனே அந்த பாவ மன்னிப்பை வந்து ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கவில்லை. மிக விரைவிலே நான் உங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே கேட்பேன் என்பதாக ஒரு நாளை குறித்து அந்த நாளிலே அவர்கள் துவா செய்தார்கள். அந்த நாள் தான் இந்த ஆஷுராவுடைய நாள். இந்த நாளிலே தன்னுடைய மக்களுக்காக வேண்டி, தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார்கள். இன்னும் வரலாற்றிலே நிறைய நிகழ்வுகள் இருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானிலிருந்து தூக்கி எறியப்பட்டு இந்த பூமியிலே வந்து பல காலமாக அல்லாஹ்விடத்திலே ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வஇல்லம் தக்ஃபிர் லனா வதர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன், யா அல்லாஹ், நாங்கள் எங்களுடைய ஆத்மாவிற்கு அநீதம் இழைத்து விட்டோம், நீ எங்களை மன்னிக்காவிடில் யார் எங்களை மன்னிப்பார் என்பதாக கிட்டத்தட்ட நூறு வருடங்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ததாக வரலாறு சொல்கிறது. அதற்கு பிறகுதான் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா மன்னித்தான். அப்படி அல்லாஹ் தஆலா மன்னிப்பதற்கு தேர்ந்தெடுத்த நாள் தான் இந்த ஆஷுராவுடைய நாள் என்பதாக வரலாற்றிலே பார்க்கிறோம். அதனால வந்து ஆஷுராவுடைய நாள் என்பது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ஒரு நாளாக இருக்கிறது, நம்முடைய குடும்பம் செழிப்பதற்கு ஒரு நாளாக இருக்கிறது, பல்வேறு விதமான முசீபத்துகள் நீங்குவதற்கு ஒரு நாளாக இருக்கிறது. ஆகையால் தான் இவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வு நடந்த ஒரு நாளாக இந்த ஆஷுராவுடைய நாள் இருப்பதால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த நாளிலே நீங்கள் நோன்பு நோருங்கள் என்பதாக சொன்னார்கள். சூமு யௌம ஆஷூரா, ஆஷூராவுடைய நாளிலே நீங்கள் நோன்பு நோருங்கள். யௌமன் கபுலஹு அவ் யௌமன் பஅதஹு, ஒரு நாளை முன்னால் சேர்த்துக் கொள்ளுங்கள் அல்லது ஒரு நாளை பின்னால் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஆஷூரா என்று சொன்னால் பத்து என்பதற்குரிய அர்த்தம். அரபியில வந்து பத்துக்கு வந்து அஷர் என்பதாக சொல்வார்கள். அதை அப்படியே ஆஷூரா என்பதாக சொன்னோம் என்று சொன்னால் பத்தாவது நாள். இந்த பத்தாவது நாளுக்கு முன்பாக ஒரு நாள் தாசுஆ ஒன்பதாவது நாள், அதற்கு பின்னால் ஒரு நாள் பதினொன்னாவது நாள். இப்படி ஏதாவது ஒரு நாளை நாம் சேர்த்து வைத்து நோன்பு வைத்துக் கொள்ளலாம். பெரும்பாலும் நாம் வைப்பது ஒன்பது பத்து இந்த நாட்களிலே நோன்பு வைக்கிறோம். இன்ஷால்லா நாளை ஒன்பதாக இருக்கிறது, அதற்கடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை பத்தாவது நாளாக இருக்கிறது. ஆகையால் இந்த வருடம் இன்ஷா அல்லாஹ் ஒன்பது பத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் நோன்பு நோற்போம். நாளை நாளை மறுநாள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த இரண்டு நாட்களிலே இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பை நாம் நோற்போம். இந்த நோன்பை நோற்க வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த நோன்பை நோற்பதின் மூலமாக என்ன நமக்கு நன்மை இருக்கிறதுன்னு சொன்னால், இன்னி அஹ்தசிபு ஐ யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு, ஒரு வருடத்திற்கு முன்பாக செய்த ஒரு வருடத்தினுடைய ஒட்டுமொத்த பாவத்தையும் அல்லாஹ் தஆலா இந்த நோன்பு வைப்பதின் மூலமாக மன்னிக்கிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்பேற்பட்ட ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாளாக இருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே இன்ஷா அல்லாஹ் நான் நோன்பு நோற்போம். இந்த நாளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு அதிகமாக நீங்கள் செலவு செய்யுங்கள். யார் இந்த நாளிலே அதிகமாக தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு செலவு செய்கிறார்களோ, வஸ்ஸஅஹுல்லாஹ், அல்லாஹ் தஆலா வந்து வருடம் முழுக்க அவருடைய குடும்பத்திலே அல்லாஹ் தஆலா பரக்கத்தை செய்கிறார். பெரும்பாலும் நிறைய நபர்கள் என்ன செய்வார்கள் சொன்னால், இந்த நாளில் வந்து தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு என்ன செய்வாங்க, அந்த மளிகை ஜாமான்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அந்த நாளில் வந்து அதிகமான செலவுகளை தன்னுடைய வீட்டிற்கு செலவு செய்வான்னு சொன்னால் உணவு ரீதியில செலவு செய்வார்கள். இந்த விஷயங்கள் தெரிந்தவர்கள் அந்த நாளில் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு உணவுக்காக வேண்டி தேவையுள்ள அத்தனை பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம். அப்படி வாங்கி கொடுக்கும்போது அல்லாஹ் தஆலா தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு அதிகமாக செலவு செய்யும் போது அல்லாஹ் தஆலா அந்த வருடம் முழுக்க எல்லா விதமான பரக்கத்துகளையும் தருகிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பதால் இன்ஷா அல்லாஹ் இந்த ஆஷுராவுடைய நாளிலே நம்முடைய குடும்பத்தார்களுக்கு தாராளமாக செலவு செய்யலாம். நம்ம வெளியாட்களுக்கு செலவு செய்வதில்லை. நம்முடைய குடும்பத்தார்களுக்கு, நம்முடைய மனைவி மக்களுக்கு, நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு மிக விசாலமாக செலவு செய்கிறோம். அப்படி செலவு செய்வதன் மூலமாக அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு பரக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்துவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த நாளிலே சில அனாச்சாரங்களை விட்டும் நாம் தவிர்த்திருக்க வேண்டும். ஷியாக்கள் உருவாக்கிய சில அனாச்சாரங்கள் இன்றைக்கு சமுதாயத்தில் வேரூன்றி இருக்கிறது. அந்த அனாச்சாரங்கள் ஒருபோதும் எந்த நேரத்திலேயும் எந்த தருணத்திலேயும் இஸ்லாத்திற்கும் அதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஆகையால் அந்த அனாச்சாரங்களிலிருந்து முழுமையான முறையில் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சமுதாயம் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அந்த நாளில் வந்து தேவையில்லாத விஷயங்களை செய்யக்கூடாது. குறிப்பாக நாம் செய்ய வேண்டியது நோன்பு நோற்பது, அவ்வளவுதான். நோன்பு நோற்பதை தவிர வேறு எந்த ஒரு அமலும் கிடையாது. ஆனால் அந்த நாளில் வந்து தீ மிதிப்பது, அந்த நாளில் வந்து அதை செஞ்சு சாப்பிடணும், இதை செஞ்சு சாப்பிடணும், ரொட்டி சுட்டு சாப்பிடணும், இதெல்லாம் நிறைய தேவையில்லாத அனாச்சாரங்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த அனாச்சாரங்களுக்கும் மார்க்கத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா சொன்னால் எதுவும் கிடையாது. குறிப்பாக இந்த போரா முஸ்லீம்கள், ஷியா முஸ்லீம்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த நாட்களிலே வந்து ஹுசைன் ரலியல்லாஹு கொல்லப்பட்டதால் அந்த நாளை அவர்கள் மிகப்பெரிய ஒரு நாளாக கருதி அந்த நாளில் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நாளை அனுஷ்டிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அஹ்ல பைத் என்று என்ற அடிப்படையில் ரசூல்லா, அலி ரலியல்லாஹு, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு இவர்களை எல்லாம் முன்வைத்து அந்த நாளிலே வந்து அந்த பஞ்சா தூக்குவது, அந்த நாளில் வந்து தீ மிதிப்பது, அந்த நாளில் சில அனாச்சாரமான விஷயங்களை செய்வது, கருப்பு சட்டை அணிந்து கொள்வது, மாரிலே அடித்துக் கொள்வது, முதுகை கிழித்துக் கொள்வது, இரத்தத்தை வர வைப்பது, முகத்தை கீறிக் கொள்வது, சட்டையை கிழித்துக் கொள்வது, இது மாதிரியான நிறைய தவறான நிகழ்வுகளை செய்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் வஃபாத்தாகிவிட்டால் நீங்க மூணு நாளைக்கு மேல என்ன செய்யக்கூடாது, துக்கம் அனுஷ்டிக்க கூடாது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவருடைய மனைவிக்கு மட்டும் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், ஒரு நாலு மாசம் பத்து நாள் நீங்க இத்தா இருங்க என்பதாக சொல்லுகிறார். ஆனால் மூணு நாளைக்கு மேல என்ன செய்யக்கூடாது, துக்கம் அனுஷ்டிக்க கூடாது. யார் ஒருவன் தன்னுடைய சட்டையை கிழித்துக் கொள்வானோ, முகத்தில் அடித்துக் கொள்வானோ அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன்னா கவலையின் வெளிப்பாடாக என்ன செய்வார்கள் சொன்னால் தலையில மண்ணை வாரி போட்டுக்குவாங்க, சட்டையை கிழிச்சுக்குவாங்க, இதெல்லாம் நடக்குது. இது மாதிரியான செயல்களை எல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது, இது அனாச்சாரங்கள், இதுவெல்லாம் மார்க்கத்திற்கு முரணான செயல்கள் என்பதாக ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாகவே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதனால வந்து இஸ்லாம் சொல்லியிருக்கிறது என்ற அடிப்படையில் யார் செய்தாலும் இதை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் என்னவென்றால் இஸ்லாம் இது எந்த காலகட்டத்திலையும் சொன்னது கிடையாது. கவலை கொள்வது என்பது நம்ம நம்முடைய குடும்பத்தில் ஏதாவது ஒருவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் ஒரு துக்கம் கொள்ளலாம், தவறு கிடையாது. அது கூட மூணு நாளைக்கு மேல அனுமதி கிடையாது. அப்படி இருக்க கிட்டத்தட்ட எவ்வளவோ வருடங்கள் ஆகிவிட்டது. எவ்வளவு வருடங்களாக ஹுசைன் ரலியல்லாஹுடைய பெயர்ல, அவருடைய குடும்பத்தாருடைய பெயர்ல இவ்வளவு பெரிய ஒரு அனாச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஹுசைன் ரலியல்லாஹு கேள்விப்பட்டால், அடிய அஹ்லுல் பைத்துகள் கேள்விப்பட்டால் எவ்வளவு மனவேதனைப்படுவார்கள். எல்லாம் மண்ணடியிலே இருக்கிறார்கள், மண்ணடியிலே இருக்கிறார்கள். அவங்களும் மண்ணடிக்கு போயிட்டாங்க, இவங்களும் மண்ணடியில தான் இருக்கிறாங்க. நிறைய நிறைய பேரை நீங்க போய் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மக்கள் எல்லாம் இந்த அனுஷ்டிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் அங்கதான் இருக்கிறாங்க. அதனால வந்து அதை வந்து ரொம்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அனுஷ்டித்து கொண்டிருக்கிறார்கள், அந்த தவறான காரியத்தை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்காகவே அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க கடையை லீவ் விட்டுட்டு இது மாதிரியான அனாச்சாரமான விஷயங்களை எல்லாம் செய்கிறார்கள். அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். இது மாதிரியான அனாச்சாரத்திற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த காலகட்டத்திலையும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அதனால நான் ஏற்கனவே நான் சொன்னதை போன்று நோன்பு நோருங்கள், குடும்பத்தார்களுக்கு அதிகமாக செலவு செய்யுங்கள், குடும்பத்தாரை நல்ல முறையிலே பார்த்துக் கொள்ளுங்கள். ஆஷுராவுடைய நாள் மிக அதிகமான வரலாற்று சிறப்புக்குரிய நாள். எவ்வளவோ பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. எவ்வளோ நபிமார்கள் அல்லாஹ் தஆலா பாதுகாத்திருக்கிறான், எவ்வளவோ அநியாயக்காரர்களை அல்லாஹ் தஆலா அழித்திருக்கிறான். அந்த காலகட்டத்தில் ரசூல்லா நினைச்சிருந்தாங்கன்னு சொன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கலாம்ல. இதெல்லாம் ரசூல்லாவுடைய காலத்துக்கு முன்பாகவே நடந்தது. ரசூல்லாவே எதுவும் செய்யலையே. ஹுசைன் ரலியல்லாஹு கொல்லப்பட்டது ரசூல்லாவுடைய காலத்திற்கு பின்னால். அது ஆஷுராவுடைய நாளில் அவர்கள் கொல்லப்பட்டதால், அந்த கர்பலாவுடைய யுத்தம் நடைபெற்றதால் அதை முன் வச்சு இன்னைக்கு வந்து பெரிய ஒரு அனாச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு நபியின் பெயரால், ஒரு நபியினுடைய ஒரு நபியினுடைய பேர குழந்தைகளுடைய பெயரால் இவ்வளவு பெரிய அனாச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா அந்த நாளிலே நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக. இஸ்லாத்திற்கு முரணான, மார்க்கத்திற்கு முரணான விதத்தான காரியங்கள் அல்லாஹ் தஆலா நம்மை எல்லாம் பாதுகாப்பானாக. அனாச்சாரங்கள் என்றைக்கும் நம்முடைய சமுதாயத்தில் வளர்ந்து விடக்கூடாது. குறிப்பாக அது நாம் முன்னின்று செய்து விடக்கூடாது. அல்லாஹ் தஆலா அதிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. நாம் அந்த நாளிலே நோன்பு நோற்போம், நல்ல அமல்களை செய்வோம். அல்லாஹ் தஆலா நம்முடைய அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.